வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, குலதெய்வம் எங்களுக்கு தெரியாது, அது ஜாதகத்துல கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிறது கேட்ட கேள்வி. இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்குது. குலதெய்வம் எங்க இருக்குது, இப்போதைக்கு எனக்கு குலதெய்வம் அருள் இருக்குதா? இன்னைக்கு எல்லாருமே எந்த ஜாதகம் பார்த்தாலும் கடைசியில் நிற்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கேள்வி. நம்மளும் சொல்லியிருப்போம், முதன்மையான காவல் தெய்வம் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய குலதெய்வம். நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா யம பகவானாக வந்தாலும் சரி, அவரை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த குலதெய்வத்துக்கு மட்டுமே, அவரை தாண்டி தான் வரணும். இது உதாரணமாக சொல்லப்பட்டது. அப்போ அத்தனைக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த குலதெய்வத்துக்கு இருக்குதா, அவ்வளோ ஒரு பவர் இருக்குதான்னா கண்டிப்பாக இருக்குது. அந்த குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாட்டி நம்மளை கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்குது. சில வீடுகளில் குலதெய்வத்தை தினமும் கும்பிடுற ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கவும், பிரச்சனைகள் வந்தாலும் அதை தடுத்து தாண்டி செல்லக்கூடிய ஒரு மனோபாவகமும் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும்.